Praise the Lord. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருந்து அவர் நடத்துவாராக. தெய்வ ஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாய் சொல்லுகிறது. சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 31ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆண்டவர் சொல்லுகிறார், திடமனதாய் இருங்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களுக்கு உரைக்கிற ஒரு வார்த்தையாவது, strengthen your heart, strengthen your heart. திடமனதாய் இருங்கள், உங்களுடைய இருதயத்தை திடப்படுத்துங்கள். தேவஜனமே, நமக்குள்ளாக பலவிதமான கலக்கங்கள் உண்டு. இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறதான உங்க உள்ளத்திலே பலவிதமான கலக்கங்களோடு கூட இந்த வார்த்தைகளை ஒருவேளை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். பலவிதமான கலக்கங்கள். ஏன் இந்த கலக்கம்? அநேக நாட்களாக நான் சில காரியங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இன்னும் நிறைவேறவில்லை. சில காரியங்கள் நடந்து முடியும் என்று சொல்லி யோசித்தேன், ஆனால் அது நடைபெறவில்லை. அடுத்த அடி நான் எடுத்து வைக்க வேண்டும், என்ன செய்ய போகிறேன், அவைகள் நடைபெறவில்லை. காத்திருந்தது நிமித்தமாய் என் கண்கள் எல்லாம் பூத்து போயிற்று என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பூத்து போனதை போல நம்முடைய வாழ்க்கைகள் ஒருவேளை காணப்படலாம். கர்த்தருடைய வார்த்தை தேவஜனமே உங்களை தேடி வருகிறது. திடமனதாயிருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற தேவஜனமே, திடமனதாயிருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, திடமனதாயிருங்கள். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது யோசுவாவின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், யோசுவாவினுடைய வாழ்க்கை. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? திடமனதாயிரு, திடமனதாயிரு. ஏன் இந்த வார்த்தை இந்த இடத்துல நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, அவன் நம்பியிருந்த ஒரு அரண் உண்டு, அவன் நம்பியிருந்ததான ஒரு மோசே உண்டு. அந்த நம்பியிருந்த மோசே மரித்து போனான். நம்பியிருந்ததான கன்மலை அவனை விட்டு போயிற்று. இப்பொழுது அவன் என்ன செய்ய வேண்டும் என்பது அவனுக்கு தெரியவில்லை. என்ன செய்ய போகிறோம் என்பது அவனுக்கு புரியவில்லை. தெய்வ ஜனமே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் புரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? உள்ளத்திலே அப்படிப்பட்ட ஒரு கவலைகளோடு கூட இந்த இடத்திலே அமர்ந்து இருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக தான் தேடி வருகிறது. திடமனதாய் இரு.
திடமனதா, strengthen your heart. நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோ, இருதயத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோ. பலம் கொண்டு திடமனதாயிரு என்று ஆண்டவர் சொன்னாரே, பலம் கொண்டு திடமனதாயிரு என்று ஆண்டவர் சொன்னாரே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து மீண்டுமாய் பேசுகிறார். நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. கர்த்தருக்கு காத்திருக்கிற தெய்வ பிள்ளையே, காத்திருக்கிற தெய்வ ஜனமே, நீ திடமனதாயிரு. தேவனாகிய கர்த்தர் உனக்குரிய காரியங்கள் யாவற்றையும் வாய்க்க பண்ண அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உனக்குரியவைகளை கைகூடி வரச் செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். பல போராட்டங்கள் ஒருவேளை உள்ள இருக்கலாம், பல சிந்தைகள் உங்களுக்குள்ள ஓடலாம். இங்கே யோசுவாவுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் தான். ஆண்டவருடைய வார்த்தை அவனை தேடி வந்தது. நீயும் ஜனங்களும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து புறப்பட்டு போங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், தெய்வ பிள்ளையே, நீ படுத்து கிடந்தது போதும், நீ விழுந்து கிடந்தது போதும், நீயும் உன் குடும்பமும் எழுந்து நான் சொல்லுகிற வார்த்தையின்படி பலம் கொண்டு திடமனதாயிரு. நான் காண்பிக்கிறதின்படி நீ செய்ய ஆரம்பி, உன்னோடு கூட இருந்து நான் உன்னை நடத்துவேன். நீங்க நினைக்கிறீங்க நான் தனித்து விடப்பட்டேன். இல்லப்பா, நீ தனித்து விடப்படவில்லை. உன்னை அழைத்த கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். மோசேயை அழைத்தவர் மோசேயை நடத்தி வருவார் என்றால் மோசே மரித்து போகலாம். அழைத்த தேவன் இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் உன்னை நடத்துவார். அதை தான் வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, தேவ ஜனங்கள் காத்திருக்கிறார்கள், காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். சீக்கிரத்திலே உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் தோன்ற பண்ணுவார். அவர் செய்வார். இதை நிச்சயமாய் அவர் நிறைவேற்றுவார். கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தைகள் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றப்பட உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, திடமனதாயிருந்து திடமனதாயிருந்து உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்கள் என்று சொன்னீரே, ஸ்திரப்படுத்த உதவி செய்யும். ஆச்சரியமாய் நடத்தும். கலக்கங்கள் மாறி உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்கள் உண்டாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, கர்த்தருக்கு காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, திடமனதாயிருங்கள், திடமனதாயிருங்கள். உங்கள் இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு. கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். புதிய காரியத்தை செய்வார். God bless you. God bless you. God bless you.